அமைச்சர் நேரு விஷயத்தில் அதிரடி திருப்பம். நீதிமன்றம் போட்ட உத்தரவு மொத்தமாக முடிந்தது. அமைச்சர் knnehruவின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் பொறியாளர்கள் நியமனங்களில் முறைகேடுகள் நடந்திருப்பதாக கடந்த மாதம் தமிழக காவல்துறை தலைவர் டிஜிபிக்கு அமலாக்கத்துறை கடிதம் அனுப்பியிருந்தது. அத்துடன் மாநில காவல்துறை உடனடியாக முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து குற்றவியல் விசாரணையை துவங்க வேண்டும் எனவும் அமலாக்கத்துறை அக்கடிதத்தில் தெரிவித்திருந்தது. இந்த விவகாரத்தில் நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தொய்வில் கிடக்கும் வழக்குகளை விசாரிக்க வேகம் எடுத்துள்ளனர். அந்த வகையில் திமுகவின் மூத்த அமைச்சரும் முக்கிய அமைச்சருமான knnehru மீது வந்த இந்த புகாரை மறுத்த நிலையில் தற்பொழுது அமலாக்கத்துறை இரண்டாவது கடிதம் ஒன்றையும் டிஜிபிக்கு அனுப்பி வைத்துள்ளது. அதில் அமைச்சர் நேருவின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் ஒப்பந்தங்களில் ஆயிரத்து அறுபது கோடி ரூபாய் லஞ்சம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான நேரடி ஆதாரங்கள் உள்ளன. இந்த ஊழல் குறித்து விசாரித்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய வேண்டும். அப்படி பதிவு செய்யாவிட்டால் காவல்துறையும் அந்த குற்றத்துக்கு உதவுவது போலாகும் என எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில் அமைச்சர் நேரு மீதான அமலாக்கத்துறையின் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக முதற்கட்ட விசாரணை துவங்கப்படாத நிலையில் அமலாக்கத்துறையின் இந்த கடிதத்தின் அடிப்படையில் இது தொடர்பாக தலைமை செயலரிடம் உரிய அனுமதிகளை பெற்று வழக்கு பதிவு செய்யும்படி தமிழக டிஜிபிக்கு உத்தரவிடக் கோரி மதுரையை சேர்ந்த ஆதிநாராயணன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். இந்த மனுவை விசாரித்த தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா, நீதிபதி ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வு தமிழக அரசு, டிஜிபி மற்றும் அமலாக்கத்துறை ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் பதிலளிக்கும்படி உத்தரவிட்டுள்ளது. இதன் மூலம் தமிழக அரசுக்கு நெருக்கடி ஏற்பட துவங்கியுள்ளதாக பார்க்கப்படுகிறது. என்னதான் திமுகவின் மூத்த அமைச்சராக இருந்தாலும் அவர் துறையில் ஊழல் நடந்திருப்பதை அமலாக்கத்துறை உறுதிப்படுத்தியே கடிதம் அனுப்பியது. ஆனால் துறை சார்ந்த அமைச்சர் தனது துறையின் சாதனை தெரியாமல் பாஜக அரசு பழி வாங்குவதாக தெரிவித்திருந்தார். தன் மீது தவறு இல்லை என்றால் காவல்துறை விசாரிக்க உத்தரவிட வேண்டியதுதானே என்றும் விசாரணைக்கு தயார் என்றும் சொல்ல வேண்டியதுதானே என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே கொங்கு மண்டலத்தில் முக்கிய அமைச்சராக இருந்த senthilbalajiக்கு செக் வைத்த நிலையில் சிறையில் பல மாதங்கள் அடைக்கப்பட்டார். இதையடுத்து அமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. இதையடுத்து அமைச்சர்கள் துரைமுருகன், பொன்முடி மீது அடுத்தடுத்து வழக்குகள் பாய்ந்தது. குறிப்பாக டாஸ்மாக் மணல் கொள்ளை மீது அமலாக்கத்துறையின் பார்வை திரும்பியது. இப்போது முக்கிய அமைச்சர் பக்கம் கவனம் திரும்பியுள்ளது. அடுத்த ஆண்டு முதல் பெரும் பிரச்சனையில் திமுக சிக்கும் என்பது தெளிவாக தெரிவதாக அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.